செலவு பண்ணேன்? எனக்கு ரெண்டு நைட்டி தானே எடுக்க போறேன்.
ஏன் இந்த சேலையை கட்டிட்டு இருந்தானே உனக்கு அந்த கவுனை போட்டுட்டு தான் சுத்தணுமோ? ஏன் உங்க அம்மா வீட்டுல இருந்து வரும்போது நைட்டிலாம் கொண்டு வரணும்னு தெரியாதோ? சும்மாயா வந்தா?
அத்தை, நான் வரும்போது சேலை மட்டும்தான் அத்தை எடுத்துட்டு வந்தேன், நைட்டி எடுத்துட்டு வரல அத்தை.
ஏன் உங்க அம்மாக்காரி சொல்லி விட்டாலோ, உன் அத்தைக்காரி பெரிய பணக்காரி, அவ வாங்கி தருவான்ட்டு? அது சரி, வரதட்சணையா ஒண்ணுமே தரல, இவன் நைட்டியா எடுத்து கொடுக்க போறா அவளுக்கு?
அத்தை, எதுக்கு அத்தை இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நீங்க தானே சொன்னீங்க எதுவுமே வேண்டாம், அவளை அப்படியே அனுப்புங்க போதும் அப்படின்ட்டு.
ஏம்மா நான் சொல்றத சொல்லுவேன், அதுக்கு அப்படியே அனுப்பணும்? உங்களுக்கா கொஞ்சம் மூளை வேண்டாமாக்கும்.
அத்தை, என்னத்தை இப்படி மாத்தி மாத்தி பேசுறீங்க?
நிறைய அள்ளிட்டு வந்தவ மாதிரி தான். போ வேலையை பாருங்க. எனக்கா எப்ப தோணுதோ அப்ப வாங்கி தருவேன், அது வரைக்கும் நீங்க எதுவும் வாங்கக்கூடாது. ஆமா, இவ கெட்ட கெட்டுக்கு நைட்டு கேக்குது.